அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழே இன்று அற்புதமான ஒரு விஷயத்தை நாம் அறிய இருக்கிறோம். அந்த விஷயத்தை சொல்வதற்கு முன்னால் ஒரு நிகழ்வை நான் உங்களுக்கு மத்தியில் சொல்ல ஆசைப்படுகிறேன். அது போன்ற நிகழ்வு என்னுடைய அனுபவத்திலும் நடந்திருக்கிறது, உங்களுடைய வாழ்க்கையிலும் நிச்சயம் நடந்திருக்கும். 2 தினங்களுக்கு முன்னால் எனது நண்பர் ஒருவரை சந்தித்தேன். அவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு திருமணத்திற்கு சென்று வந்திருக்கிறார். அந்த திருமணம் அவருடைய நெருங்கிய உறவுக்காரருடைய திருமணம். அழைப்பிற்கு பதிலளிப்பது இஸ்லாமிய ரீதியில் நபி வழி மட்டுமல்ல, அது ஒரு வாஜிப், கடமையாகும். அந்த அடிப்படையில் அந்த நண்பர் திருமணத்திற்கு சென்றிருக்கிறார். திருமணத்திற்கு சென்று பார்த்தால் அது ஒரு சிறிய அரங்கு, 300 பேர் கொள்ளளவு மட்டுமே அதில் ஏற்றமாக இருக்கும். ஆனால் அங்கு குழுமி இருந்தவர்கள் பார்த்தால் 500-600 பேருக்கு மேல் இருப்பார்கள். நிற்பதற்கும் இடமில்லை, அமர்வதற்கும் நாற்காலி இல்லை. எல்லோரும் ஆங்காங்கே சுற்றி நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு வழியாக திருமணம் முடிந்தது. திருமணம் முடிந்ததற்கு பிறகு உணவு பரிமாறப்படுகின்ற இடத்திற்கு அவர் இறங்கி வருகிறார். எல்லோரும் இறங்கி வருகிறார்கள். அங்கு ஏற்கனவே ஒரு பந்தி நடந்து கொண்டிருக்கிறது. எல்லோரும் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு மேஜையில 5 பேர் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். அப்படியாக வரிசையாக மேஜைகள் போடப்பட்டிருந்தனவாம். 5 பேர் அமர்ந்திருக்கிற அந்த மேஜைக்கு அருகில 7 பேர் நின்றிருந்தார்கள். இப்படியாக ஒவ்வொரு மேஜைக்கு பின்னாலும் அதனுடைய ஓரப்பகுதியிலும் பார்த்தால் அமர்ந்திருப்பவர்கள் 150 பேர் என்று சொன்னால் நின்றிருப்பவர்கள் 170 பேர் நின்றிருக்கிறார்கள். ஒருமுறை உணவு பரிமாறப்பட்டு விட்டது. மறுசோறுக்காக சிலர் காத்திருக்கிறார்கள். ஆனால் சுற்றியிருப்பவர்களோ இவர்கள் எப்படா இலையை மூடுவார், எப்பொழுதா இவர் எழுந்திருப்பார் என்ற எண்ணத்தில் அங்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு வழியாக சிலர் எந்திருக்கிறார்கள், மீதி பேர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் எந்திரித்த உடனேயே எந்திரித்த இடத்தில் வேறு ஒருவர் போய் அமர்ந்து விடுகிறார். இந்த சாப்பிட்ட இலை கூட எடுக்கப்படவில்லை. இது ஏதோ ஒரு Musical Chair போட்டி நடக்கும் அல்லவா, மியூசிக் நின்ற உடனே சேரில் அமர்வதற்கு போட்டி போட்டுக் கொண்டு அமர்வார்கள். அப்படியாக அமர்ந்தார்களாம். இவ்வாறாக அவர் ஒரு வழியாக நின்று சாப்பிட்டு விட்டு வந்து விட்டார். ஆனால் அதை வருத்தத்தோடு என்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருந்தார். இது போன்ற அனுபவம் உங்களுக்கும் நடந்திருக்கலாம், எனக்கும் நடந்திருக்கலாம். இது சரியா தவறா என்பதை நான் இங்கு மூலத்தில் சொல்ல வரவில்லை. இது சரிதானா என்பதை நாம் ஒவ்வொருவரும் தீர்மானிக்க வேண்டிய விஷயம். இது சரி தவறு என்று ஆய்வு கண்ணோட்டத்தில் நாம் இறங்குவதற்கு பதிலாக விருந்தோம்பல் என்றால் என்ன என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கிறோம். இஸ்லாமிய அடிப்படையில் Hospitality, அதாவது விருந்தோம்பல் எப்படி இருக்க வேண்டும், அதை இஸ்லாம் எப்படி சொல்லித் தருகிறது, அதை எப்படி நபி வழியாக ஆக்கிக் கொள்வது என்பதைத்தான் இன்றைய காணொலியில் நாம் அறிய இருக்கிறோம். அன்பிற்கினியவர்களே, விருந்தோம்பல் இருக்கிறதே மிக அற்புதமான ஒரு அம்சம். அது அற்புதமான ஒரு அம்சம்.
நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபலா யுதி ஜாரா. அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நீங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு நோவினை செய்ய வேண்டாம். மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யுக்ரிம் தைஃபா. உங்களில் யார் அல்லாஹுவையும் மறுமை நாளையும் நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன், அந்த ஈமான் எனக்கு இருக்கிறது என்று சொல்லுகிறீர்களோ அவர் தன்னுடைய விருந்தாளியை கண்ணியப்படுத்தட்டும். உமன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர் ஃபல் யகுல் கைரன் அவ் லியஸ்முத். உங்களில் யார் மறுமை நாளையும் அல்லாஹுவையும் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறீர்களோ அவர் பேசினால் நல்லதை பேசட்டும், இல்லை என்றால் அமைதியாக இருக்கட்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, நம்முடைய இறை நம்பிக்கையின் அடையாளம்தான் விருந்தோம்பல். நம்முடைய மறுமை நம்பிக்கையை பிரதிபலிக்கக்கூடியதுதான் விருந்தோம்பல். விருந்தாளியை கண்ணியப்படுத்துவது. விருந்தாளியை கண்ணியப்படுத்துவது என்பது இருக்கிறதே, நமக்கு இறை நம்பிக்கை இருக்கிறது என்பதற்கும் மறுமை நாளின் மீது நாம் அசையா நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்பதற்குரிய அடையாளமாகும். அன்பிற்கினியவர்களே, சொர்க்கம் செல்வது நம்முடைய லட்சியம். சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்று நாம் ஒவ்வொருவரும் ஆசைப்படுகிறோம். அந்த சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக இருப்பது என்ன தெரியுமா? இந்த விருந்தோம்பல், விருந்தாளியை கண்ணியப்படுத்துவது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா யுஹன்னாஸ், ஓ மக்களே, அப்சுஸ் சலாம், உங்களுக்கு மத்தியில் சலாமை பரப்புங்கள், வத்இமு தஆம், உணவளியுங்கள், விருந்துபச்சாரம் செய்யுங்கள், வசல்லு பில்லைலி வன்னாசி நியாம், இரவு நேரத்தில் நின்று தொழுங்கள், மக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற அந்த நேரம், தத்ஹுலூனல் ஜன்னத பிசலாம், சொர்க்கத்திற்குள் அமைதியாக நிம்மதியாக நுழையுங்கள். அன்பிற்கினியவர்களே, நாம் சொர்க்கம் செல்வதற்கு காரணமாக இருப்பது விருந்தோம்பல், விருந்துபச்சாரம் செய்வது. இஸ்லாத்தினுடைய உயரிய பண்புகளில் ஒன்று விருந்தோம்பல். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலில் வஹி இறங்கிய பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நேரடியாக பார்த்ததினால் நபி பயந்து போய் தன் மனைவி அன்னை ஹதிஜா அம்மையாரிடத்திலே சொல்லும் பொழுது, இவ்வாறாக இவ்வாறாக நான் பார்த்தேன், எனக்கு பயமாக இருக்கிறது, எனக்கு குளிரடிக்கிறது என்று சொன்ன பொழுது அன்னை ஹதிஜா அம்மையார் சொன்னார்கள், கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸி கல்லா, அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் உங்களை ஒருபொழுதும் கேவலப்படுத்த மாட்டான். வரிசையாக சில விஷயங்களை சொல்லுகிறார்கள். நிச்சயமாக நீங்கள் நன்மையான காரியங்களை செய்கிறீர்கள், இல்லாதோருக்கு ஈந்து வைக்கிறீர்கள், மக்களுடைய சுமைகளை சுமக்கிறீர்கள், அந்த பட்டியலில் நீங்கள் விருந்தினர்களை கண்ணியப்படுத்துகிறீர்கள் என்று சொன்னார்கள். விருந்தினர்களை கண்ணியப்படுத்தி அவர்களை நன்கு உபசரிப்பது இருக்கிறதே, நமக்கு கண்ணியத்தை கொடுக்கும், கேவலத்தையும் அவமானத்தையும் அண்ட விடாது, அதிலிருந்து பாதுகாக்கும். அன்னை ஹதீஜா அம்மையார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இப்படித்தான் சொன்னார்கள், பயப்படாதீர்கள், அல்லாஹ் உங்களை ஒருபொழுதும் கேவலப்படுத்த மாட்டான். ஏனென்றால் நீங்கள் விருந்தினர்களை உபசரிக்கிறீர்கள், அவர்களை கண்ணியப்படுத்துகிறீர்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை சொன்னார்கள், இன்ன ஃபில் ஜன்னதி லகுரஃபா யுரா புத்தூனுஹா மின் துஹூரிஹா வ யுரா துஹூருஹா மின் புத்தூனிஹா. சொர்க்கத்தில் சில அறைகள் உண்டு, அதில் உள்ளிருந்து வெளிப்பகுதிகளை பார்க்க முடியும், வெளியிலிருந்து உள்பகுதியை பார்க்க முடியும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் ஒரு கிராமத்து மனிதர் கேட்டார், லிமனிகே யா ரசூலல்லாஹ், இறை தூதர் அவர்களே, இந்த அறைகள் யாருக்குரியவை, யாருக்காக காத்திருக்கின்றன? அதற்கு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லிமன் அதாபல் கலாம், யார் அழகாக அழகிய வார்த்தையை பயன்படுத்தி பேசுகிறார்களோ அவர்களுக்கும், வ அத்அமத் தஆம், இன்னும் விருந்து உபச்சரிப்பு செய்கிறார்களோ அவர்களுக்கும், பசியோடு இருப்பவர்களுக்கு உணவளிப்பது. அது மட்டுமல்ல, விருந்துக்கு அழைத்திருக்கிறோம், அழைத்த விருந்தாளிகளுக்கு வயிறார அவர்கள் விரும்புகிற விதத்தில் மகிழ்கின்ற விதத்தில் உணவளிப்பது. வசல்லா பில்லைலி வன்னாசு நியாம், இரவு நேரத்தில் நின்று வணங்குகிறார், மக்கள் அனைவரும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்டவருக்கு மாளிகைகள் உள்ளிருந்தால் வெளியில் பார்க்க முடியும், வெளியில் இருந்தால் உள்ளே பார்க்க முடியும். அப்படிப்பட்ட அற்புத முத்து பவள மாளிகைகள் விருந்து உபச்சாரத்தை அழகான முறையில் செயல்படுத்தியவருக்கு தரப்படும் என்று சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, அந்த நண்பர் சொன்ன அந்த நிகழ்விற்கு பிறகு சமூகத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் நிறைய இருக்கின்றன என்பதன் காரணமாக நபி வழியில் விருந்து உபச்சாரம் எப்படி என்பதை நான் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அதற்குரிய நபி மொழிகளை ஒன்று திரட்டித்தான் உங்களுக்கு மத்தியில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். விருந்துக்கு அழைப்பது பெரிய விஷயம் அல்ல. வந்த விருந்தாளிகளை கண்ணியப்படுத்துவதற்கிறது இறை நம்பிக்கையின் அடையாளம் என்பதை மறந்துவிடக்கூடாது. மறுமையின் மீது நாம் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்பதின் அடையாளம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். சொர்க்கத்திலே மாளிகைகளை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விருந்துக்கு அழைத்திருக்கிறோமா, நமக்கு கடமைகள் இருக்கின்றன, அவருக்கு ஆற்ற வேண்டியவை முறையாக நாம் ஆற்ற வேண்டும். இதுவெல்லாம் இஸ்லாம் கற்றுத்தருகிற விருந்தோம்பல். இது நபி வழி. நபி இப்படித்தான் செய்வார்கள். அதி இப்னு ஹாத்திம் அத்தாயி என்பவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வருகின்ற பொழுது நபியின் வீட்டில் தோளால் செய்யப்பட்ட பெருத்த நாறுகளால் நிரப்பப்பட்ட ஒரு மெத்தை இருந்தது. அதில் அமருவார்கள். அந்த அதி இப்னு ஹாத்திம் அத்தாயி நபியுடைய வீட்டிற்கு வந்த பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மெத்தையை அதி இப்னு ஹாத்திமுக்கு கொடுத்து இதில் அமருமாறு சொன்னார்கள். அவர் நீங்கள் அமருங்கள் என்று சொல்ல, நபி இல்லை இல்லை நீங்கள் தான் அமர வேண்டும் என்று சொல்லி அவரை அமர வைத்தார்கள். நபி தரையில் அமர்ந்தார்கள்.
அந்த நேரத்தில் அதி இப்னு ஹாத்திம் அத்தாயி இஸ்லாத்தை ஏற்று ஒரு இறை நம்பிக்கையாளராக ஆகவில்லை என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அன்பிற்கினியவர்களே, நம்மை தேடி வருகின்ற அல்லது நாம் அழைத்தால் நம்முடைய அழைப்பை ஏற்று வருகின்ற அந்த விருந்தினர்களை கண்ணியப்படுத்துவது இருக்கிறது கடமை என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது நபி வழி. ஆடம்பரத்திற்காகவோ பகட்டிற்காக வேண்டியோ ஊரார் மெச்ச வேண்டும் என்பதற்காக வேண்டியோ திருமண வைபவங்கள் மற்ற நிகழ்வுகளில் அளவுக்கு மிஞ்சிய, பராமரிக்க முடியாத, கவனிக்க முடியாத அளவிற்கு கூட்டத்தை சேர்த்து வந்தவருடைய மனதுகளை காயப்படுத்துவது, அவர்கள் அந்த விருந்திலும் மற்ற நிகழ்வுகளிலும் பங்கு பெற முடியாமல் நான் வந்திருக்கிறேன் என்ற வருகையை பதிவு செய்துவிட்டு திரும்பிச் செல்லுகின்ற சூழலை நாம் உருவாக்கினோம் என்று சொன்னால் இது இஸ்லாத்திற்கு முரணானது, பாவங்களையும் தீமைகளையும் பெற்றுத்தரும், நபி வழிக்கு முற்றிலும் எதிரானது. எனவே விருந்தினர்களை உபசரிப்போம். Hospitality இருக்கிறது இஸ்லாமிய உயரிய பண்பு. இதை நினைவில் கொண்டு நம்முடைய வீட்டு நிகழ்வுகளை நாம் அமைக்க வேண்டும். நம்மால் அழைக்கப்பட்டவர்களை கண்ணியப்படுத்த வேண்டும். இது நபி வழி என்பதை மறக்கக்கூடாது. விருந்து உபசரிப்பது இருக்கிறதே நமக்கு கண்ணியத்தை பெற்றுத்தரும், நம்முடைய மதிப்பை அல்லாஹ்விடத்திலும் சமூகத்திலும் உயர்த்தும், கேவலத்திலிருந்து பாதுகாக்கும். அதையே நாம் எதிர்மறையாக ஆக்கிக் கொள்வதிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். நபி வழியில் விருந்து உபச்சாரத்தை அறிந்து அதன்படி செயல்படுகின்ற வாய்ப்பை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. மீண்டும் பொதுவெளியில் நபி வழி சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.